இன்று தாய் திரு அவையானது புனிதர் இரண்டாம் ஜான் பவுலை நினைவு கூறுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி போலந்து நாட்டில் வாடோவிஸ் என்ற நகரத்தில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் கரோல் ஜோசப் ஓஜ்டிலா. இவருடைய சகோதரம் சகோதரியையும் தாயையும் தந்தையும் தன்னுடைய சிறு வயதிலே இழந்தவர். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு படித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அதன் பிறகு ரோம் நகருக்கு அனுப்பப்பட்ட இவர் இறையியலில் முனைவர் பட்டம் வென்றார். பின்னர் போலந்து நாடு திரும்பிய அருட்தந்தை ஓஜிடிலா தத்துவத்தில் முனைவர் பட்டம் வென்றார். பின்னர் லுப்லின் பல்கலைக்கழகத்தில் கற்பிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் தேதி இவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அச்சமயம் இரண்டாம் ஜான் பால் என்ற பெயரை தெரிவு செய்தார். திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் கத்தோலிக்க திரு அவையின் இருநூற்றி அறுபத்தி நான்காவது திருத்தந்தை ஆவார். இவர் இருபத்தி ஆறு ஆண்டுகளிலும் நூற்றி அறுபத்தி எட்டு நாட்களும் கத்தோலிக்க திரு அவையின் தலைவராக பணியாற்றினார். இவருடைய இருபத்தி ஏழு ஆண்டு இறைப்பணியில் திருத்தந்தையாக நூற்றி இருபத்தி ஒன்பது நாடுகளுக்கு பயணம் செய்துள்ளார். பல மொழிகளை கற்றறிந்தவராக இருந்தார். இவர் திருத்தந்தையாக இருந்து ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது பேருக்கு அருளாளர் பட்டமும் நானூற்றி எண்பத்தி மூன்று பேருக்கு புனிதர் பட்டமும் அளித்துள்ளார். இவர் வாழ்ந்த காலத்தில்தான் மத நல்லிணக்கங்களை கொண்டு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் பிற கிறிஸ்தவர்களுக்கும் இடையே உள்ள நெருக்கம் அதிகமாக கொண்டாடப்பட்டது. ஜூபிலி ஆண்டான ரெண்டாயிரத்தில் ஜான் பவுல் பணிக்காலத்தில் நிகழ்ந்த ஒரு முக்கியமான நிகழ்வாகும். திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுலின் இருபத்தி ஏழு வருட பணிக்காலத்தில் அவர் கத்தோலிக்க ஆயர்களுக்கு பதினான்கு சுற்றறிக்கைகளை எழுதியிருந்தார். ஐந்து புத்தகங்களையும் எழுதியிருந்தார். திருத்தந்தை ஜான் பால் ஏப்ரல் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இறைவனடி சேர்ந்தார். திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் இறந்த சிறிது காலத்திற்குள்ளேயே அவருக்கு புனிதர் பட்டம் அளிப்பதற்கான விசாரணையானது தொடங்கியது. பொதுவாக இறந்த பிறகு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகே அந்த விசாரணை தொடங்கப்படும். ஆனால் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுலின் புனிதர் பட்டத்திற்கான விசாரணை அவர் இறந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தொடங்கப்பட்டது. திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாள் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுலை வணக்கத்துக்குரியவர் என்று அறிவித்தார். பிரான்ஸ் நாட்டை சார்ந்த ஒரு கன்னியர் இரண்டாம் ஜான் பவுலை நோக்கி மன்றாடியதைத் தொடர்ந்து பார்க்கின்சன் நோயிலிருந்து திடீரென குணம் பெற்றதை ஆராய்ந்த வாட்டிக்கான் பேராலயம் அந்நிகழ்ச்சி இறையருளால் நிகழ்ந்தது என்று அறிக்கையிட்டதைத் தொடர்ந்து திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மே மாதம் முதல் நாளன்று திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுலை அருளாளர் நிலைக்கு உயர்த்தினார். அதன் பிறகு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுலுக்கு புனித பட்டமானது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புனித பட்டத்தை அவருக்கு அளித்தார். நாம் வாழ்ந்த காலத்தில் இந்த புனிதரை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அவருடைய எளிமையான வாழ்க்கையும் திறமையான செயல்களும் நமக்கு சான்று பார்க்கின்றன. அதற்கு மேலாக அவருடைய சிறு வயதில் உள்ள வாழ்க்கை முறை நம் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையை தரக்கூடியதாக அமைகின்றது. நம்பிக்கை கொள்வோம், நலமுடன் வாழ்வோம்.